வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் ஹிட் த்ரீ. ஏற்கனவே வந்து hit one and hit two ரெண்டு படங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். தொடர்ச்சியாக இப்போ ஹிட் த்ரீ இந்த படத்தை வந்து நானி தயாரித்து ஹீரோவை நடிச்சிருக்கக்கூடிய ஒரு படம் இது. ஒரிஜினல் வெர்ஷன் தெலுங்கு, இப்போ நம்ம தமிழில் தான் சென்னையில் பார்த்தோம் அந்த படத்தை. இந்த படத்தோட விமர்சனம், ஹிட் ஒன் அண்ட் டூவுக்கும் த்ரீக்கும் ஒரு பிரதானமான ஒரு வித்தியாசம் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறது இந்த விமர்சனத்தோட முடிவில் நான் வந்து உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம வண்ணத்தமிழ் இணைய தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அத்தனை பேரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. அப்போ தான் நாங்கள் கொடுக்குற நாங்கள் போடுற அத்தனை வீடியோவும் உங்களை வந்து அடையும். அதன் பிறகு வந்து உங்களுடைய கமெண்ட்ஸ், எங்களுக்கு ஒவ்வொருத்தருடைய கமெண்ட் ரொம்ப வேல்யூபிளானது. உங்கள் இந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி, இந்த விமர்சனத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத உங்கள் கமெண்ட்டில் போடுங்க. ம் இப்போ விமர்சனத்துக்குள்ள போகலாமா? ஹிட் த்ரீ ஹிட் த்ரீ படத்தை பற்றி சொல்லணும்னா சைனீஸ் கொழுனு அப்படிங்கிறவர் வந்து இயக்கியிருக்கக்கூடிய படம் தான் இது. பொதுவாக வந்து இந்த ஹிட் அப்படிங்கிறது ஒரு சீரீஸ், ஒரு நீட்சி அப்படிங்களாம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் வந்து இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். அந்த வரிசையில் வந்து குற்றங்களுக்கு இங்கே பஞ்சமே கிடையாது, குற்றங்கள் நிறைய இருக்குது. சுவாரஸ்யமாக அந்த குற்றங்களை பற்றி திரைக்கதை பண்ணால் சிறப்பாக ஓடக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இன்னைக்கு அது. இந்த மாதிரியான இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர்லாம் வந்து பொதுவாக வந்து நிறைய பேர் விரும்பி பார்க்கக்கூடிய ஒரு ஜேனர். அந்த ஜேனரில் வந்திருக்கக்கூடிய படம் தான் ஹிட் த்ரீ. இந்த படத்தோட கதைன்னு பார்த்தா வந்து இந்த ஓப்பனிங்கில் நானி அவர் வந்து என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு மிகப்பெரிய போலீஸ் ஆஃபீஸர். அவர் வந்து ஒருத்தரை வந்து ரொம்ப கொடூரமாக கொலை பண்ணுறாரு. அதை வீடியோவும் பண்ணி வச்சுக்கிறார். எதுக்காக அவர் கொலை பண்ணார் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதுதான் இந்த படத்தோட முக்கியமான ஸ்க்ரீன் பிளேயாக போகுது. அதன் பிறகு தொடர்ச்சியாக வந்து காஷ்மீரில் சில கொலைகள் குற்றங்கள் நடக்குது. இதை எப்படி நானி கண்டுபிடிச்சார் அப்படிங்கிற சிம்பிளாக சொல்லப்போனால் குற்றம் நடக்கக்கூடிய இடங்களை எப்படி வந்து அந்த குற்றம் நடந்தது அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு வழக்கமான ஒரு கதை தான் இந்த ஹிட் த்ரீ. படத்துக்கு ரொம்ப சுவாரஸ்யமான ஓப்பனிங், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான படம் ஓப்பனிங் ஆச்சு. அது மாதிரி ரொம்ப த்ரில்லிங்காக தான் படம் வந்து அந்த ட்ராவல் பண்ணுது. அது மாதிரி வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃபோட படம் முடிஞ்சு போகுது. செகண்ட் ஹாஃப் அப்படின்னு கேட்டிங்கன்னா படம் வேறு வேறு திசைகளில் பயணிச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃபோட கதை முடிஞ்சது. அதுக்கடுத்து வந்து டார்க் வெப், அதன் பிறகு வந்து சைக்கோ த்ரில்லர் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய குழப்பங்களோட செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ட்ராவல் ஆகுது. இதுதான் இந்த படத்துடைய நேச்சர். இந்த படத்துடைய சிறப்பம்சம் ஹீரோ நானி. அவர் வந்து பக்காவாக வந்து தன்னை வந்து ஏற்கனவே ஒரு ஆக்ஷன் ஹீரோ அவர். இது வந்து அவருடைய ஒவ்வொரு ஆக்ஷனுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்கக்கூடிய மாதிரியான ஒரு திரைக்கதை தான் பண்ண சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது வந்து ஃப்ரேம் பை ஃப்ரேம் தெளிவாக தெரியுது. அந்த வகையில் வந்து அவருடைய ஆக்ஷன் அத்தனை ரொம்ப அழகாக ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. அது மாதிரி லவ் எபிசோட்ஸ் அதுவுமே வந்து நல்லா அமைஞ்சிருக்கு. ஆக அவருடைய போர்ஷன்ஸ் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக தன்னை நிலைநிறுத்திக்கிறதுக்கு இந்த படத்தை வந்து பயன்படுத்திக்கிட்டார் அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்காக தான் அவர் தயாரிச்சிருக்கார் இந்த படத்தை.
கதை நாயகி ஸ்ரீநிதி ஷெட்டி அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட வேடம் வந்து ஒரு லிமிட்டட் தான். சின்ன எமோஷனல்ஸ் அண்ட் லவ் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல, அவங்களுக்கு கொடுத்த கேரக்டரை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. அப்புறம் நம்ம சமுத்திரக்கனி அவர் வரக்கூடியது ஒரு ரெண்டு மூணு காட்சிகள் தான் இருக்கு. ஆனால் சிறப்பான வசனங்கள் மூலம் ஈர்க்கிறாரே தவிர அவருடைய பாத்திர படைப்புங்கிறது ஒரு டெஃபனிஷன் இல்லாத, ஒரு பக்காவான டெஃபனிஷன் இல்லாதங்கிறால நம்ம அதை சரியாக ரசிக்க முடியல. இந்த படத்துடைய செகண்ட் ஹாஃப் வந்து ரொம்ப வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து கதை முடிஞ்சதுனால செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்றது, ஒரு நானிங்கிற ஒரு பெரிய ஹீரோவோட ஆக்ஷன் ஓரியன்டை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அவர் குறைஞ்சது ஒரு ஐநூறு பேரையாவது நானி வெட்டி சாய்க்கிறாரு. பட்டம் பூரா அந்த செகண்ட் ஹாஃப் போல கம்ப்ளீட்டா ரத்தம், வளவள கொல கொலன்னு என்னடா டேய், ஒரு அளவுக்கு ஹீரோ அப்படிங்கிறதுனா அடிக்கலாம், அதுக்காக இந்த அளவுக்கா எப்பா தாங்க முடியலடா அப்படிங்கிற மாதிரி. அதன் பிறகு வந்து லாஜிக்கெல்லாம் பொதுவாக எதிர் பொதுவாகவே வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய பெரிய ஸ்டார் படங்கள் எதிர்பார்க்கறது வந்து நம்முடைய குற்றம் முதல்ல. அதுக்கடுத்து இந்த தெலுங்கு படம் இதுல எல்லாம் நம்ம நிச்சயம் எதிர்பார்க்கக்கூடாது. லாஜிக்ங்கிற ஒரு விஷயமே படத்துல எந்த இடத்துலையுமே இருக்காது. இந்த படத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் ஷானு ஜான் வர்கீஸோட சினிமோட்டோகிராஃபி. பொதுவாக வந்து இந்த லவ் மாண்டேஜஸ் ப்ளஸ் ஆக்ஷன் இதுல எல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக தன்னுடைய பணியை அவர் வந்து செஞ்சிருக்கார். கார்த்திக் ஸ்ரீனிவாசோட கட்ஸ் பொதுவாக வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் ரொம்ப தெளிவாக ரொம்ப அழகாக இருந்தது. பர்டிகுலராக அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார். ஆனால் செகண்ட் ஹாஃப்ல வந்து என்னன்னு தெரியல, மறந்துட்டாரா அப்படிங்கிறது தெரியல, வளவளா கொலவளன்னு நிறைய இருக்கு. கொஞ்சம் கத்திரி வச்சிருந்தாருன்னா படம் இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். அது music director Nikki J Meyer, இவருடைய சாங்ஸை விட பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து ரொம்ப எக்ஸலண்ட். இந்த படத்தோட எண்டில் ஒரு பெரிய சர்ப்ரைஸ், தமிழுக்கும் தெலுங்குக்கும் திடீர்னு ஒரு கேமியோ அப்பியரன்ஸ் வருது. அது வந்து என்ன இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதை நீங்கள் படத்தில் பார்த்து பார்த்தா தான் உங்களுக்கு அதை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியாது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. பொதுவாக இந்த படம் எப்படி இருக்குன்னு கேட்டால் இது வந்து ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். நான் விமர்சனத்தோட ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், ஹிட் ஒன் அண்ட் டூ இந்த ரெண்டு படத்துக்கும் இந்த த்ரீக்கும் உண்டான வித்தியாசம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த முதல்ல ரெண்டு படம் வந்து இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர். அது வந்து ஆர்டிஸ்ட் இல்லாமல் கூட நம்ம ரசிச்சிட முடியும், த்ரில்லிங்கான ஒரு விஷயத்தை காமிக்க முடியும், ரசிச்சிட முடியும். ஆனால் இது வந்து ஆர்டிஸ்டோட இருக்க படம், பக்கமான ஆக்ஷன் த்ரில்லர். ரொம்ப பெரிய இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லராக இருக்கும் நம்பி தேட்டருக்குள்ள போயிடாதீங்க. முழுக்க முழுக்க ஒரு ஆக்ஷன் த்ரில்லர். தவிர இந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரையும் ரொம்ப சிறப்பாக இருக்குது, நல்லாவே இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து வளவள கொல கொலன்னு நிறைய ஆக்ஷன் எபிசோட் என்னென்னலாம் வருது, அது வந்து அவ்வளோ சிறப்பாக இல்லை. ஆனால் நிறைய காட்சிகள் வந்து கொரியன் படங்களை ஞாபகப்படுத்துறதுங்கிறத நம்ம இங்கே சொல்லித்தான் ஆகணும். படத்தோட எண்டில் ஒரு சர்ப்ரைஸ், தமிழுக்கும் தெலுங்குக்கும் கேமியோவா ஒரு அப்பியரன்ஸ் வருது. அதை வந்து நீங்கள் படத்தில் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சன நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.